ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு PAYTM Star Health-க்கு பின் மாறுகிறதா I P O களம்? ஐபிஓனா லாபம், பணத்தை போட்டால் பத்து நாளில் நம்மளால் பணத்தை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி நமக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டிய சில ஐபிஓக்கள் இருக்கின்றன. ஆனால் ஐயோ ஐபிஓவா, பணம் போட்ட அளவாவது நமக்கு கிடைக்குமா, போட்ட காசுக்கே இன்னைக்கு ரிஸ்க் வருகிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இப்பொழுது உருவாகி வருகிறது. அதற்கு முக்கிய காரணம்னு சொல்லணும்னா PAYTM சொல்லலாம், ஸ்டார் ஹெல்த்தை சொல்லலாம். என்ன சார், ஐபிஓவில் பணம் போடுறது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு இருந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து ஐயோ ஐபிஓன்னு கதற வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம சில வாரங்கள்லேயே வந்துட்டோமே, அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அடிப்படையில் ஒரு ஐபிஓவை மதிப்பிடும் விதம் எப்படி இருக்கணும்? புதுசாக நீங்கள் ஒரு கம்பெனியை கொண்டு வரீங்க, அது மாதிரியே இன்னொரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோம், மார்க்கெட்டில் லிஸ்டடாக. ஒரு முதலீட்டாளர் என்ன செய்வான்? நீங்கள் லிஸ்ட் பண்ணுற கம்பெனியையும் ஏற்கனவே லிஸ்டான கம்பெனியும் கம்பேர் பண்ணுவான். ஆனால் கம்பேரிசன் இல்லை அப்படின்ற ஒரு அடிப்படையில் நிறைய கம்பெனி சமீபத்தில் வந்தது. கம்பேரிசன் இல்லாத கம்பெனிக்கு investment banker என்ன சொல்கிறான், இது மாதிரி ஒரு கம்பெனி நீங்கள் பார்த்ததே இல்லை, அதனால இதுக்கு இவ்வளவு மதிப்பு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை நம்ம மைண்டில் ஊட்டுறாங்க. இது மார்க்கெட்டும் ஒரு ஹாப்பி மூடில் எதையாவது செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கும்போது ஏற்றுக்குது. அதன் வெளிப்பாடு தான் நம்ம பார்த்த நைக்கா, பாலிசி பசார், அதுக்கு முன்னாடி வந்த எல்லா இஷ்யூஸும், ஜொமேட்டோவையும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது மாதிரி ஒரு கம்பெனி இல்லை அப்படின்னு சொல்லி விற்கும்போது அதை பல பேர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரீட்டைல் இன்வெஸ்டர், சிறு முதலீட்டாளர் மட்டும் ஏற்றுக்கிட்டா போராது. முதல்ல anchor investor ஏற்றுக்கணும். ஐபிஓவுக்கு முன்னாடியே உறுதியாக பங்குகளை பெறுபவர்கள். ஏன்னா அவங்கள வச்சு தான் மற்றவங்களே இவங்க ஆட்டத்துக்குள்ள கொண்டு வராங்க. ஐபிஓன்றதே ஸ்மால் இன்வெஸ்டர், ரீட்டைல் இன்வெஸ்டரை கொண்டு வரதை பற்றி இல்லைங்க. ஏன்னா இந்த லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ்ல எல்லாமே அல்லது இது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நிறுவனங்கள்லையுமே ஸ்மால் இன்வெஸ்டருக்கு ஐபிஓல பத்து பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த தொண்ணூறு பர்சன்ட் ஆளை எப்படி உள்ள கொண்டு வருது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஐபிஓ விளையாட்டு. ஏன்னா வரக்கூடிய பெருவாரியான கம்பெனி லாஸ் மேக்கிங்காக தான் இருக்கு. அங்கதான் நமக்கு கதை சொல்லிகள் ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி கம்பெனி கிடையாதுன்னு நமக்கு சொல்றாங்க. ஸோ இந்த தொண்ணூறு பர்சன்ட் ஆளை எப்படி கொண்டு வர முடியும்? பாரு, இவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பெரிய பெரிய பெயர்களை நம்ம காட்டணும். அவங்க தான் anchor investor. ஸோ இன்னார் இன்ன விலையில போட்டிருக்காரு, அதனால நம்ம போடணும்னு சொல்றது ரொம்ப ஈஸி.
அதைத்தான் ஒரு யுக்தியாக ஐபிஓஸ்ல கையாண்டிருக்கிறார்கள். ஸோ நீங்கள் வேல்யூவேஷனை கூட்டி விற்கும்போது இந்த anchor investor ஐ கொண்டு வரதுலேயே இப்போ சிரமம் இருக்க முடியும். இது வரைக்கும் அந்த சிரமம் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார் ஹெல்த்தில் கூட anchor investor ஐ அவங்க ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே அந்நிய முதலீட்டாளர்கள், உள்நாட்டு ஆட்கள் யாருமே அதில் பணம் போட தயங்கி இருக்கிறாருங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அடுத்த கட்டம், anchor investor ஐ காமிச்சு கியூஐபியை உள்ளே கொண்டு வரணும். யார் QIB? Mutual funds, institutions அவங்க வரணும். ஸ்டார் ஹெல்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் யாருமே அதில் போட தயங்கி இருக்கிறார்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் அவங்க PAYTM ல கையை சுட்டுக்கிட்டாங்க. அதுவும் மூணு பெரிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இது வரைக்கும் நல்ல பெயரை முதலீட்டு முறைகளில் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தவங்களால இந்த ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் அதன் நெகட்டிவ் அந்த பேட் நேமை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதனால அவங்க சுதாரிச்சுக்கிட்டு ஸ்டார் ஹெல்த் உள்ள வரல. இன்ஃபேக்ட் ஸ்டார் ஹெல்த் ஐபிஓவில் டொமஸ்டிக் கியூஐபி பார்ட்டிசிபென்ட்ஸே ரொம்ப குறைவு, எல்லாமே ஃபாரின் பிளேயர்ஸ். இந்த ஃபாரின் கியூஐபி கொண்டு வரதுலையும் ஒரு யுத்தி இருக்குங்க. சாதாரணமாக வரதில்லை. அவங்களுக்கும் பல இன்சென்டிவ்ஸ் கொடுத்து தான் அவங்க கொண்டு வர முடியும். ஏன்னா உதாரணத்துக்கு இந்த investment banker ஓ அல்லது செல்லிங் இன்வெஸ்டரோ அவங்களோட ஒரு உறவு முறை வச்சுருப்பாங்க, பர்சனலாவோ அல்லது ப்ரொஃபஷனலாவோ. இந்த இஷ்யூவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இந்த இஷ்யூ கொடுக்குறேன்னு வேற ஒரு இஷ்யூலையும் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க கொண்டு வர முடியும். ஸோ இந்த கியூஐபி ஏன் வராங்க, எப்படி வராங்கன்றதுலையும் நிறைய கிரே ஏரியாஸ் இருக்குது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வரவே இல்லை, ஃபுல்லாக ஃபாரின் பிளேயர்ஸ் வராங்கன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதுவும் நமக்கு ஒரு அலாம் பெல்ஸை ரிங் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, ஆங்கரையும் கொண்டு வந்துட்டீங்க, கியூஐபியும் கொண்டு வந்துட்டீங்க. இதுக்கு அடுத்தது இந்த ஹெச்என்ஐ. ஹெச்என்ஐ அப்படின்ற செக்மெண்ட்டே முழுக்க முழுக்க இன்னைக்கு சூதாடி கூட்டம். யாரும் சொந்த காசு போடுறதில்லை, அவங்க கொஞ்சமாக காசு போடுவாங்க. இந்த நிதி நிறுவனங்கள் யார் கடன் கொடுக்குறாங்களோ அவங்க நிறைய பணம் கொடுப்பாங்க, அதை வச்சு இவங்க அப்ளை பண்ணுவாங்க. இந்த பத்து நாளில் அலாட்மெண்ட் வந்துடும். வந்த உடனே அந்த அலாட்மெண்ட்டை விற்று காசு பண்ணிட்டு ஃப்ரீயாக வர ஷேராக அவங்க வச்சுக்குவாங்க பேலன்ஸை. இதுதான் இன்னைக்கு ஹெச்என்ஐஸ் ஐபிஓவில் பண்ணுற வேலை. இதில் முதலீட்டு அணுகுமுறைக்கெல்லாம் இடமே இல்லை. ஏன்னா முழுக்க சொந்த காசை போட்டு ஷேர் அலாட்மெண்ட் வாங்கி அதை வச்சுக்கிறவங்க ரொம்ப குறைவானவங்க. முக்கால்வாசி பேர் இந்த ஃப்ளிப்பிங் என்று சொல்லக்கூடிய யுத்தியை தான் கையாளுகிறார்கள். கொஞ்சம் பணம் போடுறாங்க, கடன் வாங்குறாங்க, அப்ளை பண்ணுறாங்க, வித்துடுறாங்க, விற்றுட்டு வெளியே போயிட்டு அடுத்த இஷ்யூக்கு போகிறாங்க, ரிப்பீட். ஸோ இந்த ஒரு சைக்கிளில் தான் இவங்க வந்து இந்த ஆட்டத்தை இப்போ விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ ரொம்பவே சுதாரிச்சிட்டாங்க. ஏன்னா லாஸ் பண்ணாக்கா ஒரு பக்கம் அவங்களுக்கு வட்டி வேற இருக்கு, ரெண்டாவது ஒரு இஷ்யூவில் லூஸ் பண்ணுற பணம் வந்து பல இஷ்யூவில் பண்ண ப்ராஃபிட்டாக இருக்கும். ஏன்னா லாஸ் வரும்போது எப்பவுமே பெருசாக இருக்கும், ப்ராஃபிட் வர்றது குறைவாக தான் இருக்கும். அதுதான் ஐபிஓ வணிகத்தினுடைய ஒரு சாராம்சம், அதுதான் அனுபவம், அதுதான் வரலாறு. இது ஹெச்என்ஐக்கு நல்லா தெரியும். அவங்க சுதாரிச்சுக்கிட்டு இப்போ பேடிஎம்க்கு அப்புறம் பணம் போட தயங்குகிறார்கள். அதனால நீங்க ஸ்டார் ஹெல்த்தோடைய ஹெச்என்ஐ செக்மெண்ட் பார்த்தா அது ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லி எப்படி அவங்க சுதாரிச்சுட்டாங்கன்றது. ஆனால் ரீட்டைலுக்கு அந்த மாதிரி ஒரு சுதாரிக்கக்கூடிய சக்தி குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் இதை சொல்றேன்? ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் ஆகிறது ரீட்டைல் செக்மெண்ட் தான். அப்போ என்ன அர்த்தம்? எதுலையாவது எப்படியாவது பணத்தை போடணுன்ற அந்த ஆர்வ கோளாறுல சிறு முதலீட்டாளர்கள் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். எதையும் பார்க்கறதில்ல, நம்ம இந்த காசை போடுவோம், லிஸ்டான வித்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் இஷ்யூனுடைய மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அந்த நம்பிக்கை வீண் போவதற்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாகின்றன. அப்போ ஒரு இஷ்யூல லூஸ் பண்ணாங்கன்னா மறுபடியும் அவங்க அடுத்த இஷ்யூல வருவாங்களா தெரியாது. அதற்கான ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு ஸ்டார் ஹெல்த் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா லிஸ்டிங்ல கீழே லிஸ்ட் ஆச்சுன்னா ரீட்டைல் நிறைய பணம் விடுவாங்க, அங்கிருந்து அவங்க பாதிக்கப்பட்டு மறுபடியும் அடுத்த இஷ்யூக்கு போவாங்களாங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு ஐபிஓ களம் என்பது இந்த ரெண்டு இஷ்யூக்கு அப்புறம் கவலைக்கிடமான இடத்தில் இருக்கிறது. இன்னும் மறுபடியும் மறுபடியும் ஹையர் வேல்யூவேஷன்ல இஷ்யூ பண்ணணும்னு பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன் வர போகிறார்கள், அவங்கள யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அப்படி வர்றவங்களுக்கு பணம் கொடுக்குறவங்க சுதாரித்து கொள்ள வேண்டும். என்ன மதிப்பில் ஒரு நிறுவனத்தை வாங்குறோன்றதை பற்றி யோசிக்க வேண்டும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லிக் கொள்கிறேன். இன்னைக்கு ஐசிஐசிஐ லொம்பானுடைய வேல்யூவேஷன் எழுபதாயிரம் கோடி. அது ஒரு ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனி, பலவிதமான இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் விற்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு வங்கியினுடைய ஃபுல் பேக்கிங் உள்ள நிறுவனம். அதுக்கே இன்னைக்கு செவன்டி தௌசண்ட் க்ரோஸ் வேல்யூவேஷன் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஸ்டார் ஹெல்த் வெறும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு company forty seven to forty nine thousand crores வேல்யூவேஷனில் I P O பண்ண நினைக்கிறாங்க. மிகவும் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு மதிப்பீடு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி, இதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் எப்படி சார் வரும்? வேகமாக வளர வேண்டும், கிளைம்ஸ் வரக்கூடாது. இந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ற அளவுக்கு இந்த நிறுவனம் எத்தனை காலகட்டத்தில் வரும் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இது எல்லாம் இருக்கும்போது எப்படி இந்த வேல்யூவேஷனை ஃபிக்ஸ் பண்ணாங்க, எப்படி ஒரு இஷ்யூ பண்ணாங்க, இதில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, அவங்க நிரந்தரமாக இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்து காத்திருப்பார்களா, அல்லது எல்லாருமே எப்படியாவது இன்னொருத்தனுக்கு வித்துட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இது எல்லாம் நமக்கு இன்னும் சில வாரங்களில் தெரிய போகிறது. எது எப்படியோ இந்த ரெண்டு இஷ்யூ நிச்சயமாக இன்வெஸ்டர்ஸ்க்கு ரிஸ்க் பற்றின ஒரு மாஸ்டர் கிளாஸே எடுத்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இதை விட பெரிய மாஸ்டர் கிளாஸ் இனி வரும் என்பது என்னுடைய அச்சம். ஸோ வரக்கூடிய ஒவ்வொரு இஷ்யூலையும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இருக்கக்கூடிய அச்சுறுத்தும் ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் இன்வெஸ்டே பண்ணணும். உறுதியாக பேடிஎம்முக்கும் ஸ்டார் ஹெல்த்துக்கு அப்புறம் I P O களம் மாறி இருக்கிறது. எல்லாருமே சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல anchor investor சுதாரிச்சுக்குவான், அடுத்தது qib ஏற்கனவே சுதாரிச்சிட்டான், அடுத்தது ஹெச்என்ஐ சுதாரிச்சிட்டான், ரீட்டைல் மட்டும்தான் இன்னும் சுதாரிக்கல. ஸோ நீங்கள் ரீட்டைல் இன்வெஸ்டராக இருந்தால் கொஞ்சம் காமாக யோசிங்க. எல்லா இஷ்யூலையும் போய் கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எந்த இஷ்யூஸ் ஏன் சப்ஸ்கிரைப் ஆகுது, ஏன் ஆகலை, வேல்யூவேஷன் எப்படி இருக்குது, அந்த கம்பெனி மாதிரியே இருக்கக்கூடிய லிஸ்டட் கம்பெனியுடைய மதிப்பீடு என்ன, இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த நிறுவனங்கள் விலை சரியும் போது அதை தூக்கி PAYTM மாதிரி நிறுத்தினா கூட மறுபடியும் விலை சரிவு வரும். ஸோ இந்த விலையை தூக்கி நிறுத்தும் போது நீங்கள் மறுபடியும் போய் மாட்டிக்காதீங்க. இந்த நிறுவனங்கள்லாம் எப்போ லாபத்துக்கு வரும், எப்படி வளர்ச்சியை பெறும் என்பதற்கான அறிகுறிகள் ஸ்ட்ராங்காக இல்லை, வீக்காக தான் இருக்குது. இனி வரும் காலங்களில் இப்படியே இருந்தாலே பிரச்சனை, இன்னும் வீக்கன் ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை. ஸோ பிரச்சனையிலையும் பெரிய பிரச்சனையிலையும் மாட்டிக்காமல் முதலீடு செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. தொடர்ந்து இந்த முதலீட்டு பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.